வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வினோத்.
ரிச்சர்ட் பிரான்சன் ஃபேமஸாக வந்து இது சொல்லியிருக்கார் that you don't learn by following rules, you learn by breaking them. அது வந்து கிரிமினலாக இல்லையா?
இனிஷியலி அவன் வந்து தப்பாக இங்கிலாண்டுக்குள்ளே ஸ்மகிள் பண்ணி ரெக்கார்ட்ஸ் அவனை பிடிச்சி ஒரு நாளைக்கு ஜெயிலில் போட்டு வெளில விட்டாங்க.
ம்.
So what he means is you have to play around the rules.
So ரூல்ஸை வந்து நீங்கள் பக்கத்தில் போயிட்டு உடைக்காமல் உடைக்கணுமா?
உடைக்க, that is, there is okay very famous saying in auditors.
ம்.
Auditors வந்து ரொம்ப ஃபேமஸாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, Evasion of tax is a crime.
என்னது?
அதாவது கட்ட வேண்டிய டேக்ஸை நான் கட்டலைன்னு வைங்க, அது crime.
ஆ. Ah.
Avoidance of tax is my birth right.
Ah.
That is, டேக்ஸை avoid பண்ணுறது என்னோட ரைட்டு.
ஆ.
ஸோ இவேஷனுக்கும் அவாய்டன்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
கரெக்ட்.
இவேஷன் மீன்ஸ் சட்டப்படி நான் கட்ட வேண்டிய டேக்ஸை நான் கட்டி தான் ஆகணும்.
ஆ.
அவாய்டன்ஸஸ் சட்டத்தில் இருக்கிற எல்லா ஓட்டையும் யூஸ் பண்ணி மேக்ஸிமம் டேக்ஸ் கட்டாமல் இருக்குது. சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகள் நீ படிக்கல தான் உன் தப்பு.
ம்.
So that is working around the rule. The ரூல்னால் அந்த ரூலை சுற்றி போகிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும்.
ம்.
அந்த ஓட்டையை தேடி கண்டுபிடிக்கிறது உன்னோட வேலை, உன்னோட சாமர்த்தியம்.
ஒன்று சாமித்திரன், ம்.
So if you can find a way around it, இங்கிலீஷில் வந்து டேக்ஸ் ஷெல்டர்ஸும்பாங்க.
ம். ம்.
உன்னால் டேக்ஸ் ஷெல்டர் க்ரியேட் பண்ண தெரிலன்னா அது உன் தப்பு. ஒரு சட்டம்னு என் கையில் நீ கொடுத்துட்டேன்னா I can do anything with it legally.
ம். So அதான் பணக்காரனுக்கும் மிடில் கிளாஸ்க்கும் difference.
Between the rich and the poor அதான் வித்தியாசம்.
அவங்க வந்து சட்டத்தை நல்லா புரிஞ்சுண்டு எப்படி சட்டத்தை யூஸ் பண்ணலாம் அகேன்ஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு.
அகேன்ஸ்ட் the கண்ட்ரியே கிடையாது. இப்போ சட்டத்தில் அதை பண்ணலான்னு இடம் கொடுத்துருக்கு, அப்புறம் நான் என்ன against the country?
ஆ. Okay.
What I'm doing is legal.
ஆனால் அந்த மாரலாக தப்பு இல்லையா?
மாரல்லாம் கிடையாது. என்ன மாரல்?
ம்.
ஒரு group of people have passed a law.
ம்.
அந்த லாவை நான் ஒபே பண்ணுறேன்.
ம்.
அந்த லா இருக்கிற லூப் ஹோல்ஸை நான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறேன். அதில் என்ன தப்பு இருக்குது?
ஆனால் அது மாரலாக தப்பாக இருக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு ஃபீலிங்காக இருக்குது.
அது எனக்கு கிடையாது.
நான் தான் ஏன்னா ஆ.
இல்லை, இந்த பாரு, நீ ஒரு ஒரு லா, அப்புறம் then there are long laws, laws which are implicitly incorrect.
ம். ம்.
அப்போ then is it my moral duty? Gandhi சொன்ன ஸ்பீச்சை நான் சொல்கிறேன், sedition speech.
ம். ம்.
If a law is morally incorrect, I have to disobey it.
ம்.
It is my duty.
Oh, that's a good one. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு சட்டம் வந்து தப்பான எண்ணத்தில் இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது வந்து என்னோட கடமை.
So I cheerfully ஆமாம், மாரல் கடமை, மாரல் கடமை.
ஆமாம்.
ஸோ அந்த மாரல்ஸு லீகல்லாம் கொண்டு வராது.
ம்.
Legally, when you are speaking legal terms, moral goes out of the window.
ம். correct. ஆமாம், நீங்கள் லீகலாக பேசும்போது கரெக்ட், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். கோர்ட்டில் வந்து மொராலிட்டி கிடையாது.
லீகாலிட்டி வேறு. கோர்ட்டில் மொராலிட்டி, நான் வந்து நல்லவன், தெரியாமல் கொலை பண்ணிட்டேன், கொலை கொலை தான், நான் தெரியாமல் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறது வந்து not possible.
கொலை கொலை தான். ம். ம். ம்.
கொலை கொலை தான்.
கொலை கொலை தான். ஆமாம்.
இந்தியாவில் ஒரு ஜூரி கேஸில் ஒரு நேவல் ஆஃபீஸர் வந்து கொலை பண்ணிட்டான்.
ம். ம்.
அவன் கொலை பண்ணலைன்னு ஜூரி சொல்லிடுச்சு, ஸ்வேடு பை மோஷன்.
ம். ம்.
அதோட இந்தியாவில் ஜூரி ட்ரையல் முடிஞ்சிருச்சு, ட்ரையல் பை ஜூரி முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சுடுத்து. ஓகே. ஏன்னா கொலை பண்ணும்போது கொலை பண்ணிட்டு கூட
அவனே ஒத்துக்கிறான், துப்பாக்கியெல்லாம் சுட்டேன் என் ஒய்ஃபோட லவ்வரை.
ம்.
அவன் பண்ணது ரைட்டுன்னு நீ ஜட்ஜ்மெண்ட் எழுதினேன்னா அது வந்து morally moral law has no place for morals.
ம்.
You have only legal place.
ம்.
Legally நான் பண்ணது ரைட்டாக தப்பா அப்படிங்கிறது தான்.
ம். முக்கியம்.
நான் லீகலாக கரெக்டாக பண்ணேன்னா it is correct by law.
ம். So ம்.
Simple. Indian law சிஸ்டம்லேயே இருக்குது.
ம்.
நீ சேலரிடு எம்ப்ளாயின்னு சம்பளம் வாங்கினா 40% TAX.
ஆமாம்.
ஹையர் லெவலில் நான் சொல்கிறேன், அபவ் 40 lakhs நான் சொல்கிறேன்.
ஆமாம், மீனிங் நீங்கள் ஃபுல் ஆமாம், நீங்கள் ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருந்தீங்கன்னா, ஒரு டெண்டுல்கர் மாரி இருந்தீங்கன்னா சம்பளம் வாங்க.
சரியா? பட் நான் சம்பளம் வாங்காமல் I take as a contractor, my TDS வந்து 10% தான்.
ம். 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 அவ்வளோ வித்தியாசமா?
No, I have to pay this tax, but tax deducted at source is 10%.
ம். Ah.
Then the law says up to 2 crores I can automatically deduct tax of 50% as my expense and pay tax only for that 50%.
ம். ம். Wow.
இப்போ நான் வந்து 40 லட்ச ரூபா டேக்ஸ் வாங்குறேன்னு வைங்க, 40 லட்ச ரூபாய் நான் சம்பளம் வாங்குறேன்னு வைங்க, நான் வெறும் 4 லட்ச ரூபா டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் பண்ணிவிட்டு when I file my return 20 லட்ச ரூபாய்க்கு நான் டேக்ஸ் கட்டினா போதும்.
ம். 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 ம்.
அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. If you're a contractor, அதுக்கு ஒரு ஒரு செக்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த செக்ஷனில் நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா, பட் ஆனால் உங்களுக்கு என்ன வேணும்? மந்த்லி சேல்ரி வேணும், பிஎஃப் வேணும், இன்சூரன்ஸ் கம்பெனி கட்டணும், ஆல் that security blanket நீ கேட்குற.
ஆமாம், இன்சூரன்ஸ்லாம் வேணுமே.
பட் நான் என்ன பண்ணுவேன், இன்சூரன்ஸை நான் காசு கட்டிட்டு I take it as I am willing to be a self employed. I don't want, நான் ஒரு எம்ப்ளாயிங்கிற ப்ரொடெக்ஷன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறது is working. I am doing the same job.
ஏன்னா ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா இந்த காலத்தில் ஐடி இண்டஸ்ட்ரியில் பார்க்கறதுக்கு எம்ப்ளாய்க்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, ஒரு ப்ரொடெக்ஷனும் கிடையாது.
ஆனால் பீப்புள் கிரேவ் ஃபார் it.
ஏன்னா கம்பெனிக்கு ஏதாவது இதுங்க ஒரே நிமிஷம், எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது.
நான் இதே நிறைய
கம்பெனிக்கு அட்வான்டேஜ் இருக்கா எம்ப்ளாயியை வச்சுக்கிறதுக்கா?
இல்லை, கம்பெனிக்கு இன்னும் நல்லதாக போச்சு.
கான்ட்ராக்டராக இருந்தா
ஆமாம், அமெரிக்காலாம் it's very common.
அப்புறம் ஏன் நம்ம இந்தியாவில் இது காமனாக இல்லை?
ஏன் even in factories nobody takes permanent employees. எல்லாம் முக்காசி ஜாப். ஒரு எம்ப்ளாயி இருந்தால் நாலு கான்ட்ராக்டர் இருப்பான், கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி இருப்பான்.
ஸோ நம்ம பேசிக்காக நம்ம வந்து நம்ம மக்களுக்கு இது தெரியாமல் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து
இல்லை, ஃபேக்ட்ரியில் என்ன ப்ராப்ளம்னா, எம்ப்ளாயியாக இருந்தால் மினிமம் நான் இவ்வளோ கொடுக்கணும், சட்டம் அது இது ஒழுங்கு, லேபர் டிபார்ட்மெண்ட் அந்த ப்ராப்ளம்லாம் வரும்.
ம் ம் ம்
கான்ட்ராக்டர்னால் எனக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த வேலையை நீ செய்யணும், இந்த மிஷினை யூஸ் பண்ணி இந்த வேலையை செய்யணும், உனக்கு எவ்வளோ சம்பளம் வேணும்னா நீ 15,000 ரூபாய்க்கு செய்வான்.
ம் ஆனால்
அதே நான் என் எம்ப்ளாயியாக வச்சுருந்தேன்னா அவனுக்கு நான் 1 லட்ச ரூபா சம்பளம் தரணும். அதனால தான் மாருதியில் ஒரு வாட்டி வயலன்ஸே வந்தது மனசரில்.
ஓகே, இதனால.
ஏன்னா because your law, labour லாங்கிறது வந்து அன்ரியல்.
ம்
நீ கொடுக்க சொல்கிற சம்பளம் அன்ரியல் சம்பளம். அதனால தான் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங்கே பெருசாக வளரல. அதனால தான் இந்தியாவில் எவனும் மேனுஃபேக்சரே பண்ண மாட்டான்.
புரியுது. ஆனால் அது ஐடியில் இல்லையா?
IT is a service industry.
ஓ,
சர்வீஸுக்கு வேறு ரூல்ஸ், மேனுஃபேக்சரிங்க்கு வேறு ரூல்ஸ்.
அப்படின்னா சர்வீஸில் நிறைய கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்களா?
நிறைய இருக்காங்க.
ஸோ நிறைய முக்கால்வாசி பேர் ஐடி கம்பெனியில் வேலை செய்யுங்களா?
இந்த அவன் தான் சம்பளத்தில் இருப்பான். கான்ட்ராக்டர்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் தான் நீங்கள் கான்ட்ராக்டாக மாறிக்கிங்கிறீங்க.
நான் எப்போதுமே if at all I have to work, I take only contract.
So coming back to the point, நம்ம ரிச்சர்ட் பிரான்சன் சொன்னது வந்து லா வந்து பிரேக் பண்ணது. நீங்கள் சொல்றது வந்து லா பிரேக் பண்ணதுன்னு சொல்லலை அவர். ஒரு லா இவ்வளோ மேக்ஸிமம் டெஸ்ட் பண்ண முடியுமோ அதை டெஸ்ட் பண்ணி
அது டென்னிஸ் விளையாடுறேன்னா இதை வந்து லைனில் பால் அடியுமா, go for the lines, லைனில் பால் அடியுமா, use the court to the maximum
make the other person work.
work. அதுதான் இது.
அதில் ஆனால் இங்கே க்ரோத் இருக்குது அது பண்ணால்.
ஏன்னா இவன் ஒரு வருஷத்துக்கு நீ 40 லட்ச ரூபா வாங்கினேன்னு வை, நீ 16 லட்ச ரூபா TAX கட்டணும்.
கான்ஸ்டன்டாக உங்கள் லிமிட்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணதில்.
இதான் நான் சொல்கிறேன், ஏன் 40 லட்ச ரூபா நீ சம்பளம் வாங்கி எம்ப்ளாயி இருந்தால் 15 லட்ச ரூபா கிட்ட TAX கட்டணும்.
ம் ம்
அப்புறம் நீ டேக்ஸ் சேவிங் டூல்ஸ் எல்லாம் காட்டணும்.
ம்
அதுக்கு பதிலாக நான் வந்து கான்ட்ராக்டர்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபா சம்பளத்துக்கு டேக்ஸை கட்டிட்டு போய்ட்டு வந்தேன். So my tax cuts by half. So என்னோடய சேவிங் அந்த 8 லட்ச ரூபா எனக்கு சேவிங் இல்லை every year. To where I want I can save. I need not save in LIC, I need not take home loan, I need not take insurance.
ம்
அதெல்லாம் இல்லை. இல்லை, that 8 lakh one year பார்க்காதீங்க.
கரெக்ட்.
அந்த 8 lakh one இயருக்கு எனக்கு 80,000 தரும்.
ஆமாம்,
செகண்ட் இயரில் இந்த 80,000, 8,80,000 plus another 8 lakh, so it become 16,80,000.
Correct.
But இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் எனக்கு ஜாப் செக்யூரிட்டின்னு இருக்காது.
ம்
என்றைக்கு வேணால் நான் அனுப்பிச்சிடலாம். பட் I have the எனக்கு என்ன கான்ஃபிடென்ஸ்னால், நீ வேலை கொடுக்கலன்னா இன்னொருத்தன் என்னை கூப்பிடுவான், எனக்கு அந்த ஸ்கில் இருக்குது. நீ கொடுக்கலன்னா இன்னொருத்தன் கொடுத்து கூப்பிட்டு போகிறான்.
கரெக்ட். அது உண்மைதான், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, you'll always be growing and you'll always be in the edge of it. அப்போது உங்களுக்கு ஒரு க்ரோத், ஒரு சேலஞ்ச் இருக்குன்னா அந்த க்ரோத் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், சேலஞ்ச் இருக்கும் தான் எனக்கு.
ஆமாம், நீங்கள் never become extinct.
I never be extinct.
ஆமாம். ஸோ இந்தமாரி ஏஐ வந்துடுத்து, ஏஐல ஏன்னா நீங்கள் அந்த மாரி லூப்லேயே மாட்டிக்க மாட்டீங்க.
இல்லாட்டி அடுத்த நாள் என்னை வேலை கூப்பிடலாம்.
நீங்கள் இப்பயும் வந்து என்ன வந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டே இருப்பீங்க, கற்றுட்டே இருப்பீங்க, அப்ஸ்கில் ஆகிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஏஐ வந்தாலும் நீங்கள் ஏஐ பைத்தான் எல்லாம் ரெடி ஆகிட்டே இருப்பீன்னு இருப்பீங்க.
நீ பாட்டுக்கு அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்ப.
ஆமாம், உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்க மாட்டீங்க.
I will side step.
Correct. Bench தேய்க்க மாட்டீங்க.
பெஞ்ச் தேய்க்க முடியாது.
கரெக்ட், புரிஞ்சுடுது.
ஒரு நாளைக்கு 200 மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, மணி பேஜ் வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.